கிருஷாந்தி தொடர்பான உண்மைகள் இன்னும் வெளிக்கொண்டு வரப்படவில்லை. மக்கள் பலர் சாட்சியங்கள் கூற தயாராக இருக்கின்றார்கள். ஆனால் இலங்கையினுடைய நீதிப்பொறி முறைக்குள் அவர்கள் சாட்சியம் கூட இச்ச உணர்வில் தான் அவர்கள் இருக்கின்றார்கள். ஒரு சர்வதேச சுயாதீனமான ஒரு நீதி பொறிமுறை உருவாக்கப்படுமாக இருந்தால் அவர்கள் சாட்சியங்களுக்கு தயாராக இருக்கின்றார்கள். கண்கண்ட சாட்சியங்கள் கூட இருக்கின்றார்கள். அதிலும் மிக முக்கியமாக கிருஷாந்தியுடைய படுகொலையுடன் தொடர்பட்ட சோமரட்ன ராஜபக்ச தற்பொழுது அரியாலை மணியந்தோட்ட பகுதியிலும் ஒரு மனித புதைகுழி இருப்பதாக கூறியிருக்கின்றார். அந்த விடயம் நூறுக்கு நூறு விதமான உண்மை. அந்த இடத்தை தெரிந்த சாட்சியங்களும் அரியாலையில் இருக்கின்றார்கள். அந்த மனித புதைகுழி என்பது பாரிய அளவிலான மனித புதைகுழியாக காணப்படலாம். இவ்வாறான மனித புதைகுழிகள் அரியாலை பகுதியில் தனித்தே சித்துப்பாத்தி இந்து மயானமோ அல்லது semmani பகுதியோ அல்லாமல் இராணுவ முகாம்கள் சித்திரவதை கூடமாகவும் இராணுவ முகாம்களுக்கு அருகாமையில் மனித புதைகுழிகள் அதிக அளவுக்கு காணப்பட்டிருக்கின்றன. அரியாலையில் சாட்சியங்கள் நிறைந்திருக்கின்றன. இதனை விட மிக அதிகமான சம்பவங்களுடன் தொடர்பட்ட சாட்சியங்கள் புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்றார்கள். அனைவருக்கும் வணக்கம். நான் கிருபாகரன், semmani சித்துப்பாத்தி மனித புதைகுழியினுடைய வழக்காளி. கிருஷாந்தி தொடர்பான உண்மைகள் இன்னும் என்னை பொறுத்தவரையில் வெளிக்கொண்டு வரப்படவில்லை. பதினோரு குற்றவாளிகளை குற்றஞ்சாட்டி இருந்த போதிலும் வெறும் ஆறு குற்ற குற்றவாளிகளை மட்டும் மரண தண்டனை வழங்கிவிட்டு இருவர் மரணித்தார்கள், ஒருவர் தப்பிச் சென்று விட்டார், இருவருக்கு பொது மன்னிப்பு அடிப்படையில் என்று என்ற நீதி விசாரணை முடிவடைந்திருந்தது. இருந்த போதிலும் எம்முடைய அரியாலை மக்களுடைய தகவலின்படி கிருசாந்தியினுடைய படுகொலை என்பது தனித்த சுண்டுக்குழி மகளிர் கல்லூரி மாணவியினுடைய படுகொலை அவருடைய தாயார், தம்பியார், அயல் வீட்டுக்காரர் என்ற அடிப்படையில் மட்டுமல்லாமல் அன்று குறிப்பிட்ட செப்டம்பர் ஏழாம் தேதி காலை சுண்டுக்குழி மகளிர் கல்லூரிக்கு உயிரியல் பிரிவில் பரீட்சை எழுதச் சென்ற கணநாதன் ஞான ஞானந்தி என்ற மாணவியும் இராணுவ வாகனத்தால் அடித்து படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். குறித்த மாணவியும் கிருஷாந்தியினுடைய சக மாணவியாகத்தான் அந்த பரீட்சையிலே எழுத இருந்த ஒரு மாணவி. அந்த நிகழ்வினை தொடர்ந்து அவர் பாடசாலைக்கு சென்று குறித்த மாணி மாணவியினுடைய துக்கத்தை விசாரிப்பதற்காக அந்த அவருடைய வீட்டுக்கு வருகை தந்து பதினொன்று முப்பது மணியளவில் பரீட்சை முடிவடைந்திருந்தது. குறிப்பாக பன்னெண்டு அறைக்குள் அந்த துக்கத்தை விசாரித்துவிட்டு அவருடைய உடல் போதனா வைத்தியசாலையினுடைய மரண மரண பிரேத அறையில் வைக்கப்பட்டிருந்த நிலைமையில் மாலை ஐந்து மணிக்கு தான் அந்த உடல் ஒப்படைக்கப்பட்டது. ஞாயிற்றுக்கிழமை அந்த மாணவனுடைய இறுதிக்கிரிகைகள் நடைபெற்றது. அதன் காரணமாக துக்க விசாரணையில் கலந்து கொண்டு விட்டு மீண்டும் ஒன்பதாம் தேதி பரீட்சை எழுத வேண்டும். அவருடைய தாய் இந்த இராணுவ இறுக்கமான கட்டுப்பாட்டுக்குள் தன்னை தேடுவார் என்ற அடிப்படையில் குறித்த மாணவி வீடு சென்றிருந்தார். பன்னெண்டு பதினைஞ்சு மணியளவில் அந்த இடத்திலே அவர் மறைக்கப்பட்டு டெண்டரை வரை ஒரு இராணுவத்தினுடைய முக்கியமான அதிகாரி அங்கே வருகைக்காக காத்திருந்து அதன்பின் டெண்டரை மணிக்கு கைது செய்யப்பட்டு அதன்பின் தாயாரும் அவருடைய தம்பியாரும் அயல் வீட்டுக்காரரும் கைது செய்யப்பட்டு நான்கு மனித புதைகுழிகளாக அந்த மனித புதைகுழிகள் கண் மாறியிருந்தன. அதை அடையாளம் கண்ட அவர்களை கைது செய்வதை கண்ட சாட்சியங்களும் இருந்தார்கள். துரதிருஷ்டவசம் இந்த இருபத்தி ஒன்பது வருட கால இதில் அவர்கள் மரண மரணமடைந்து விட்டார்கள். அதிலும் குறிப்பாக ஆறு மனித புதைகுழியாக அந்த மனித புதைகுழி ஆக இருந்த நிலைமையில் குறித்த ராசமாவனுடைய பராமகளான புவனேஸ்வரி, முதலாவது சாட்சியம் புவனேஸ்வரியும் அவருடைய மைத்துனரும் இதற்கான சாட்சியங்களாக இருக்கின்றார்கள். இதெல்லாம் நீதி விசாரணையில் கொண்டு வரப்படவில்லை. எனவே இது தொடர்பான ஒரு ஒரு விழிப்புணர்வை மக்கள் மட்டத்தில் அது ஏற்படுத்தப்பட வேண்டும். அத்துடன் அதனை அங்கே நடந்த நிகழ்வுகள் மக்கள் பலர் சாட்சியங்கள் கூற தயாராக இருக்கின்றார்கள். ஆனால் இலங்கையினுடைய நீதி பொறி முறைக்குள் அவர்கள் சாட்சியம் கூட இருபத்தி ஒன்பது வருடம் முடிந்த நிலைமையிலும் பச்சை அவர்கள் அச்ச உணர்வில் தான் அவர்கள் இருக்கின்றார்கள். எனவே ஒரு சர்வதேச சுயாதீனமான ஒரு நீதி பொறிமுறை உருவாக்கப்படுமாக இருந்தால் அவர்கள் சாட்சியங்களுக்கு தயாராக இருக்கின்றார்கள். கண்கண்ட சாட்சியங்கள் கூட இருக்கின்றார்கள். அதிலும் மிக முக்கியமாக இந்த கிருஷாந்தனுடைய படுகொலையிலும் தொடர்பட்ட சோமரட்ன ராஜபக்ச அன்று தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு ஜூலை மாதம் மூன்று பேர் நீதிபதிகள் கொண்ட அட்பார் நீதிமன்றத்துக்கு முன்னால் முன்னூறுக்கு நாலு வயதான இளைஞர்கள் இங்கே படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டு இருக்கின்றார்கள் என்ற விடயத்தை கூறியிருந்தும் கூட அது தொடர்பான ஆக்கபூர்வமான நீதி விசாரணை முன்னெடுக்காத அரசு தற்பொழுது அவர் அரியாலை மணியந்தோட்ட பகுதியிலும் ஒரு மனித புதைகுழி இருப்பதாக கூறியிருக்கின்றார். அந்த விடயம் நூறுக்கு நூறு விதமான உண்மை. அந்த இடத்தை தெரிந்த சாட்சியங்களும் அரியாலையில் இருக்கின்றார்கள். அந்த சாட்சியங்கள் மிகவும் தெளிவாக என்னுடன் தொடர்பு கொண்டிருக்கின்றார்கள். அந்த மனித புதைகுழி என்பது ஒரு பாரிய அளவிலான மனித புதைகுழியாக காணப்படலாம். இவ்வாறான மனித புத புதைகுழிகள் அரியாலை பகுதியில் தனித்தே அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானமோ அல்லது semmani பகுதியோ அல்லாமல் குறிப்பாக அரியாலை பகுதியில் காணப்பட்ட இராணுவ முகாம்கள் சித்திரவதை கூடமாகவும் இராணுவ முகாம்களுக்கு அருகாமையில் இந்த மனித புதைகுழிகள் அதிக அளவுக்கு காணப்பட்டிருக்கின்றன. அதிலும் குறிப்பாக சோமரட்ன ராஜபக்சனால் இருபத்தி ஆறு இடங்கள் அடையாளப்படுத்தப்பட்டிருந்தாலும் கூட வெறும் பதினைஞ்சு இடங்களில் அந்த அகழ்வு இடம்பெற்று பதினஞ்சு பதினஞ்சு உடல்களுடன் அந்த தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு அகழ்வு நிறைவு பெற்றது. துரதிருஷ்டவசம் அன்றைய ஜனாதிபதி சோமரட்ன ராஜபக்ச இன்று கூறியவாறு அனைத்தையும் கா நீங்கள் காட்டிக் கொடுக்காவிட்டால் உங்களுக்கு மன்னிப்பு வழங்கப்படும் என்ற அடிப்படையில் குறித்த அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயான பகுதிக்கும் அவர்கள் வருகை தந்து அந்த இடத்தில் சில நிமிடங்கள் தயங்கி நின்று சென்றதாகவும் கண்கண்ட சாட்சிகள் கூறியிருக்கின்றன. எனவே என்னை பொறுத்தவரையில் அரியாலையில் சாட்சியங்கள் நிறைந்திருக்கின்றன. அந்த சாட்சியங்கள் இலங்கையினுடைய நீதி பொறிமுறைக்கு நீதி கிடைக்கும் என நம்பவில்லை. இதனை விட மிக அதிகமான சம்பவங்களுடன் தொடர்பட்ட சாட்சியங்கள் புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்றார்கள். புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற மக்களிடமும் சாட்சிகள் திரட்டப்பட வேண்டிய தேவைப்பாடு இருக்கின்றது. எனவே இது ஒரு சர்வதேச விசாரணையை கொண்டு செல்லுமாக இருந்தால் இந்த விசாரணை முன்னெடுக்கப்படும். அதனை விடுத்து மனித உரிமை கவுன்சிலும் அல்லது நீதியமைச்சர் கூறியவாறு உள்ளக பொறிமுறைதான் தள்ளப்படுமாக இருந்தால் இன்னும் பழைய பல மனித புதகுழிக்கு இந்த வழக்கு விசாரணை கொண்டு செல்லு கொண்டு சென்று விடும் என்ற தகவலைத்தான் நான் இங்கே கூற விரும்புகிறேன். எனவே மிகவும் தெளிவான ஒரு செய்தியை இந்த நினைவேந்தல் குழு விடுக்க விரும்புகிறது. முக்கியமாக இந்த நினைவேந்தல் குழு ஒரு பொது கட்டமைப்பாக உருவாக்கப்பட வேண்டும். அந்த பொது கட்டமைப்பு இனிவரும் காலங்களில் அனைத்து நினைவேந்தலையும் சர்வதேசத்துக்கு தெரிவுபடுத்தி எமது இங்கே நடைபெற்றது இனவழிப்பு என்ற அடிப்படையில் ஒரு ஒரு தீர்வினை எட்டுவதற்காக அது கொண்டு செல்ல வேண்டும். அத்துடன் இந்த ஊடகங்களையும் ஒருங்கிணைத்து ஆவணப்படுத்த வேண்டிய தேவைகள் இருக்கின்றன. ஏன் நான் இங்கே இதனை கூற வருகின்றேன் என்றால், இந்த சாட்சியங்கள் குறிப்பாக இந்த அறுநூற்றி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு மட்டும் அறுநூற்றி இருபத்தெட்டு பேர் இவ்வாறு ப காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று அன்றைய காணாமல் போனோர் சங்கம் அரசாங்கத்தினூடாக அந்த பதிவினை உறுதிப்படுத்தி வைத்திருக்கின்றார்கள். அதனை விட சர்வதேச மன்னிப்பு இயக்கம் ஒரு அறிக்கையை சர்வதேச ரீதியில் இயங்குகின்ற ஒரு மனித உரிமை அமைப்பு தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஒரு எழுநூறு பேர் வரையானவர்கள் தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டில் மட்டும் காணாமல் போனதான அறிக்கை தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் வெளியிடப்பட்டு சர்வதேச மன்னிப்பு சபையிடமும் அரசாங்கத்திடமும் அவ்வறிக்கை கையளிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த அறிக்கையினுடைய பிரதிகளும் அதனுடைய இலக்கங்களும் மிகவும் தெளிவாக இருக்கின்றன. அதில் அந்த அறிக்கையில் மிக எழுநூறு பேர் தொடர்பான விசாரணைகள் தொடர்பான முழு விவரங்களும் அந்த அறிக்கையில் உள்ளடக்கி இருக்கின்றது. எனவே என்னை பொறுத்தவரையில் தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு இவ்வாறு காணாமலாக்கப்பட்டோர் தொடர்பான விடயங்கள் இருபத்தைந்துக்கு மேற்பட்ட நிறுவனங்கள், அது இராணுவ மயப்படுத்தப்பட்ட அமைப்புகளாக இருக்கலாம், அல்லது ஜனாதிபதியினால் உருவாக்கப்பட்ட கா ஆணைக்குழுவாக இருக்கலாம், இல்லை காணாமற் போனோர் தொடர்பாக செயற்படுகின்ற மனித உரிமை உரிமை உள்நாட்டு அமைப்புகள், சர்வதேச அமைப்புகளாக இருக்கலாம். இருபத்தைந்து நிறுவனங்களுக்கு மேற்பட்ட அமைப்புகளில் அவர்கள் அந்த சாட்சியங்களை கையளித்திருக்கின்றார்கள். சர்வதேச நிறுவனங்களில் கூட இந்த சாட்சியங்கள் ஆவணப்படுத்தப்பட்டு இருக்கின்றன. எனவே சாட்சி இல்லை, சாட்சி ஒழுங்கமைக்கப்படவில்லை என்ற பொய்யான கருத்துருவாக்கத்தை எவரும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. எம்மை பொறுத்தவரையில் அவ்வாறான சாட்சியங்களை ஒன்றிணைத்து அதனை விட மேலதிக பல சாட்சிகள் சாட்சியங்களை வழங்க தயாராக இருக்கின்றார்கள். அவ்வாறான ஒரு வழங்குகின்ற செயற்பாடு ஒரு சுயாதீனமான சர்வதேசத்தின் நீதி பொறிமுறைக்கு உட்பட்ட ஒரு முறையாக இருந்தால் அதை வழங்க அவர்கள் தயாராக இருக்கின்றார்கள். எனவே எம்முடைய கோரிக்கை. இந்த நினைவேந்தல் ஊடாக நாங்கள் சர்வதேசத்துக்கு ஒரு செய்தியை கூற வேண்டும். அவ்வாறு கூறாவிட்டால் மனித உரிமை அமைப்பு வெளியிட்டிருக்கிற நேற்று நேற்று முன்தினம் வெளியிட்டிருக்கின்ற அறிக்கை உள்ளக பொறிமுறையை இந்த அரசாங்கத்துக்கு கொடுப்பதாகத்தான் இருக்கின்றது. எனவே அதனை விடுத்து ஒரு சர்வதேச பொறிமுறையை நோக்கி நகர்வதற்கான ஒரு மக்கள் எழுச்சி, ஒரு நினைவேந்தல், அந்த கிருஷாந்தனுடைய நினைவேந்தல் என்பது தனி நினைவேந்தல் ஆக மட்டுமல்லாமல் நீதிக்கான உண்மைக்கான குரலாக ஒலிக்க வேண்டும். எனவே நாங்கள் நீதியின்றி மறக்க மாட்டோம் என்ற துணிப்பொருளில் அந்த நினைவேந்தலை கொண்டு செல்ல நினைத்திருக்கின்றோம். ஐந்தாம் தேதி மூன்று மணியிலிருந்து ஆறு மணி வரையான நேரப்பகுதியில் semmani சோதனை சாவடி, அதாவது அணியா விளக்கு அமைந்திருக்கின்ற பகுதியில் நாங்கள் இதனை ஒன்று கூடுகின்றோம். அனைவரும் அன்புடன், அன்புரிமையுடன், உரிமையுடன் அழைத்து நிற்கின்றோம். அரசுகள் அரசியல் வேறுபாடுகள் இன்றி, சமூக வேறுபாடுகள் இன்றி இந்த Tamil மக்களுடைய விடிவுக்காகவும் இங்கே தமது நீதிக்காக போராடி கொண்டிருக்கின்ற இந்த எண்பது தொகுதிகளுக்காகவும் நீங்கள் அனைவரும் ஒன்றுபட்டு ஒற்றுமையாக ஒரு அணியில் ஒன்று திரண்டு வேண்டும் என அன்பான வேண்டுகோளை விடுக்க விரும்புகிறேன்.